வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவில் தக்காளி ரசம் மிக சுவையாக, அதுவும் என் பாட்டி சொல்லி கொடுத்த அதே முறையிலேயே உங்களுக்கும் இந்த தக்காளி ரசம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க இந்த ரசம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எலுமிச்சை அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய தக்காளியை எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா புளிப்பாக இருக்கிறதுனால ரெண்டு எடுத்திருக்கேன். பெருசாகவும் இருக்குது. இங்கே சின்னதாக இருந்தால் நாலு எடுத்துக்கோங்க. புளிப்பு கம்மியாக இருந்தால் கூட ரெண்டு எடுத்துக்கோங்க. தக்காளியை நல்லா புளியோட கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மிளகு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம். ஒரு ஆறு சின்ன வெங்காயத்தை உரிச்சு வச்சுக்கலாம். நான் ரொம்ப பொடுசாக இருக்கிறதுனால ஒம்பது எடுத்திருக்கேன். பத்து பல் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டு உரிக்க வேண்டாம், அப்படியே எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் இந்த மாதிரி ஒரே ஒரு காய் எடுத்துக்கோங்க. அதை இந்த இடி உரலில் இல்லைன்னா அம்மியில் வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்க எல்லாத்தையுமே இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். ரசம் செய்யும்போது இந்த மாதிரி தட்டி செஞ்சோன்னா ரொம்ப ரொம்ப சுவை நல்லாயிருக்கும். ரசத்தை தாளிக்கும் போது எப்பவுமே நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு அதில் நல்லெண்ணெய் சூடானோடனே கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு நல்லா பொரிஞ்ச உடனே தட்டி வச்சிருக்கிற காயத்தை சேர்த்துக்கலாம். காயை நல்லா பொரிஞ்ச உடனே தட்டி வச்சிருக்க வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாவை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக வதக்கினா போதும். வதக்கிட்டு நம்ம தட்டி வச்சிருக்கிற மிளகையும் சீரகத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. ரசம் நல்லா தாளித்த உடனே இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற தக்காளியும் புளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ரசத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்க்குறேன், நீங்கள் எந்த உப்புனாலும் சேர்த்துக்கோங்க. ரசம் எப்பவுமே கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி லேசான நுரை பொங்கி வரும்போதே நம்ம கொத்தமல்லியில் தூவிட வேண்டியதான். இப்போ தூவிட்டு கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதோட சுவை ரொம்ப அமோகமாக இருக்கும். இப்போ இதில் ஓரங்கள்லாம் இந்த மாதிரி லைட்டாக முறை பொங்கி வரவும் நம்ம அடுப்பை அணைச்சிட வேண்டியதான். அடுப்பை அணைச்சிட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி அப்படியே வச்சுருங்க. அந்த ரசத்தோட வாசனையெல்லாம் அப்படியே உள்வாங்கி ரசம் நல்லா சுவையாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துட்டு இனிமேல் ரசத்தை ஊற்றி சாப்பிட வேண்டியதான். பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் தக்காளி ரசம் தயார் பண்ணியாச்சு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.